ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு வீடியோவாக வரும் பாருங்கள். நான் நட்டுட்டே இருக்கும்போது கட் ஆயிடுச்சு வீடியோ, அதனால் அடுத்த வீடியோ போடுறேன் பாருங்கள். மழையாக வேறு இருக்குது. இது ப்ரூனிங் பண்ணி திரும்பவும் வந்த செடி இது. அந்த இதுக்கு முன்னாடி காட்டுனது வேறு செடி, இது வேறு செடி. இவ்வளோ நல்லா தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வாங்க, முருங்கைக்காய் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. முருங்கைக்காய் ஆல்ரெடி பறிச்சிருக்கோம், இதையும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம் வாங்க. கீழே வந்து ஒரு மூணு கிலோ க முருங்கைக்காய் பறித்து வச்சிட்ருக்கு. மூணு நாலு கிலோ கூட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் எவ்வளோ நல்லா தழைஞ்சு சூப்பராக வந்திருக்கு. என்னோடய மாடி தோட்டத்தில் இங்கே நான் எப்படி இருந்தே இப்படி பறிச்சுக்குவேன், அந்த அளவுக்கு நல்லா போ காய்ச்சிட்ருக்கு. எல்லா செடியும் பூக்களும் செம்ம செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய தோட்டத்தில். நீங்களும் இது போல் தோட்டம் வச்சு நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்க பழகிக்கோங்க. இப்போ வாங்க, மிளகா செடி நட்டுட்டே இருந்தேன், பாதியில் கட் ஆயிடுச்சு. ரெண்டு வீடியோவாக ரெண்டு வீடியோவாக வரும், தவறாமல் பார்த்துடுங்க. அறுவடையும் இருக்குது, என்னென்ன அறுவடை இருக்கோ அதையும் பறித்து வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு செடிக்கு நட்டேன், வீடியோ கட் ஆயிடுச்சு. அதனால் இதை பாருங்கள், இதில் மண் எல்லாம் கொட்டி வச்சிட்ருக்கேன். இப்படி நட்டுட்டோம்னா இதிலே இன்னும் கூட செடி வைக்க போகிறேன் நான். மஞ்சாவும் மஞ்சளும் இதில் ஒரு பக்கத்தில் வச்சுன்னா ஒரு பக்கத்தில் மஞ்சளும் வரும். இப்படி வச்சு ஊ ஊனிட்டோம்னா சரியாக போச்சு. இந்த முறை ம மிளகாய் நிறைய பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆசீர்வாதம் பண்ணுங்க, வெற்றிகரமாக நல்லா ம மிளகாய் செடி வரணும்னு. எல்லா செடிக்கும் இந்த மாதிரி நடுங்க. ஒரு ரெண்டு மூணு செடியவே நடுறேன். ஒன்று செ ஒரு செடி போச்சுனாலும் ஒரு செடி வந்துடும். பாருங்கள், எல்லா செடியும் நட்டாச்சு. இப்படி காட்டினா உங்களுக்கு எதுவும் தெரியாது. இந்த அஞ்சு செடி ரெடி பண்ணி ரெண்டு தொ அஞ்சு செ தொட்டியை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது நல்லா தழைஞ்சி வர வர உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் வீடியோ எடுக்கும்போது உங்கள்கிட்ட காட்டிட்டு வரேன், எப்படி வருதுன்னு பார்ப்பீங்க. இது வந்து கீரைக்காயா புடலங்காவான்னு தெரியல, வந்திருக்கு. இது வந்து சாமந்தி செடி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு.
இது பாருங்கள், ஆல்ரெடி நட்ட செடி இது கத்திரிக்காய் செடி நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த இதுலேயே வந்து இது வந்து முல்லை செடி சொன்னேன் இல்லைங்களா, நானே பதியம் போட்டு கரெக்டாக நான் இந்த வீடியோ தொடங்கினப்போ இதை பதியம் போட்டேன். அது இவ்வளோ நாள் ரொம்ப நாள் எடுத்துக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வேறு செடி, அது வேறு செடி. இதை வந்து ரெடி பண்ணி நட்டு அது ஒரு ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாதத்துக்கு இவ்வளோ தழைஞ்சி நல்லா வந்திருக்கு. இதில் நான் வேறு எதுவும் வைக்கல, க்ரோ சாதா க்ரோ பேக்கில் மட்டும்தான் வச்சுருக்கேன். கலக்கா செடி ஒன்று வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு இந்த குரங்கு என்ன நாசம் பண்ணிட்டு போயிட்டுருக்கு பாருங்கள். மொத்தத்தையும் பிடுங்கி போட்டுட்டுருக்குது. எல்லா கலக்காவும் ஒன்று ரெண்டு இந்த தான் பறிச்சிட்ருக்கு. கலக்காய் செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக வந்திருக்கு. இதை பிடுங்கி போட்டுச்சு, வேஸ்ட்டு தான் இது, இதுவே உதவாது எதுக்குமே. மொத்த கலக்காவும் பறித்து சாப்பிட்டுட்டு இருக்கு அந்த குரங்கு. இது வந்திருக்குங்க, ஒரு அஞ்சாறு கலக்காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க கலக்காய். இது நல்லா வந்து நல்லா மண்ணுக்குள்ளே நல்லா வந்துருந்துச்சுன்னா கலக்காய் ந நிறைய வந்திருக்கும். இந்த குரங்கு வந்து சாப்பிட்டு போயிட்டுருக்கு இந்த கலக்காவை. அவ்வளோதான் வேஸ்ட்டு, இது தூக்கி போட வேண்டியது தான். முன்னாடி ந நட்டு வச்சேன் பார்த்தீங்களா, அந்த செடி நல்லா தோ மிளகா செடி நல்லா தழைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். அது இந்த எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊற்றிடலாம். மழை வருது, இருந்தாலும் தண்ணி ஊற்றுறது தான் பெஸ்ட்டு. இனிமே வந்து நீங்கள் வந்து லிக்யூடாக எதையும் கொடுக்கக்கூடாது. நிறைய மழை வர வர செடிங்க இதுவாகிடும். உரம் வந்து எல்லாமே அப்படியே பவுட்ரு ஃபார்ம்லேயே கொடுக்கலாம். இனிமேல் லிக்யூடாக கொடுத்தோம்னா எல்லா செடிக்கும் ஆல்ரெடி மழையில் ஈரமாக இருக்கும், இன்னமும் ஈரமாயிடும். இந்த செடிங்கெல்லாம் வ நல்லா வ தழைஞ்சி வர உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழங்கு செடி பார்த்தீங்களா, நல்லா வந்திருக்கு. இதில் எவ்வளோ வெள்ளிக்கிழங்கு இருக்குதுன்னு இன்னும் தெரியாது. செம்மையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் வெள்ளிக்கிழங்கு செடி. மிளகா செடி இப்போ தான் பூ வருது பாருங்க. மிளகா செடி நல்லா பூ வந்துட்டுருக்கு. திராட்சை செடி பதியம் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல பதியம் போட்டிருக்கேன். இது நல்லா தழைஞ்சி இனிமே பாருங்கள். இது இந்த திராட்சை செடி என்ன நல்லா வரும்னு பாருங்கள். நம்ம ஏன் போயிட்டு ஒரு நான் நூறு ஐம்பதுன்னு சொல்லிட்டு கொடுத்து ஒரு செடி வாங்கணும்னு நானே யோசித்து த போட்டுருக்கேன். எந்த லெவலுக்கு வருதுன்னு தெரில. வரலன்னா இந்த இடம்லாம் இப்படி த நல்லா இருக்காது. வ நல்லா வரவாச்சு தான் இந்த செடி இந்த இடம்லாம் அப்படியே காஞ்சிடும். செடி வரலன்னா இந்த இடம் காஞ்சிடும். கிளை மட்டும் நல்லாயிருக்கும். இது நல்லா தழைஞ்சி வருது. அதனால அப்படியே செடியெல்லாம் நல்லா கலகலன்னு வாடாமல் இருக்குது பாருங்கள்.
செடி நல்லா மேலே போச்சு. நான் தான் பெரிய தொட்டியில் வைக்கணும்னு சொல்லிட்டு பிடுங்கி இதில் வச்சேன். இல்லைன்னா நேற்றுக்கு காயே வந்திருக்கும் இந்த திராட்சை செடி. உங்கள் இங்கே ஃபுல்லாக மழை தொடங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு மழை அந்த பக்கம்லாம் இருக்கா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பாருங்கள், இந்த முருங்கை செடி செம்ம செம்மையாக வந்திருக்கு. நான் இந்த இடத்துல பெரிய பெரிய முருங்கைக்காவாக இருந்துச்சு. அந்த கிளைய தோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் போயிடுச்சு, அந்த கிளையே காணோம், அந்த காயே காணோம்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பார்த்தீங்களா? சூப்பர். இதோ இருக்கு பாருங்க. அஞ்சு கா அதாவது ஆறு காய் அஞ்சு காய் இருக்குது. இந்த பாருங்க, இன்னும் முத்தலை. இது முத்தட்டோன்னு உங்ககிட்ட ஒரு வீடியோ போட்டேன் இல்லைங்களா? இவ்வளோ காய் பாருங்க. பூவும் பிஞ்சுமா நல்லா தழைஞ்சி செம்மையாக வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது இன்னும் காய்க்கணும். இதில் பாருங்கள், அந்த கொடிங்களும் அதுவும் இதுவும் சுற்றிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மாடி மேலேயே இருக்குது. இங்கேருந்து பறிக்கிறதுக்கும் யூ ஈஸியாக இருக்கும். பூவும் பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. பூ தழிஞ்சிருக்கு, பூவும் விட்டு இருக்கு. வரும் இனிமே தான். இதில் இதில் வந்து மிளகா செடி நட்டிருக்கேன். மிளகா செடியும் இந்த முல்லை செடியும் நட்டிருக்கேன். இதுவும் நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வீடியோவாக பா வரும் பாருங்கள். இது வந்து இதே ரகம்தான் அங்கே பக்கத்து வீட்லேயும் நான் பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இந்த பக்கத்து வீட்டு செடியில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அது எங்களோடது இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்களது. கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. நம்மளதும் அங்கேயும் காய்ச்சிருக்கு, நம்மளது கீழேயும் காய்ச்சிருக்கு. இது நான் நான் வந்து கீழே இறங்கி போ நான் போய் அடுத்தவங்கக்கிட்ட ஒரு செடியோ கொடியோ கீரையோ வாங்கணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோடதே கரெக்டாக இருக்குது. நமக்கு தேவைக்கு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். முருங்கைக்காய் செடியிலேருந்து எல்லாமே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் முருங்கை அறுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நான் பூவும் அறுத்து வச்சுட்டேன். எல்லாமே அறுத்து வச்சுருக்கேன். என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. இந்த வருஷம் நிறைய, போன வருஷம் பத்து கிலோ காய்கறி அறுத்து அறுவடை பண்ணேன். இந்த வருஷம் மிளகாவை எய்ம் பண்ணியிருக்கேன். எந்த லெவலுக்கு வரும்னு தெரியாது. இதோ இப்படி தான் நட்டு வச்சுருக்கேன். நல்லா வரணும்னு என்னை வாழ்த்துங்க. வாங்க போகலாம். ட்ராகன் ஃப்ரூட் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபுல்லாக இவ்வளோ பெருசு போயிருக்கு. ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட ஆயிருக்கு இது வச்சு. இதோ பாருங்கள், இது வரைக்கும் போயிருக்கு. இங்கே மேல் வரைக்கும் இதோ போயிருக்கு பாருங்கள்.
எந்த லெவலுக்கு வந்துனே இருக்குன்னு உங்களுக்கு அப்பப்போ அப்லோ அப்லோடு பண்ணுறேன் பாருங்கள். நம்ம கிளைமேட்டுக்கும் வந்துட்டுருக்கு ட்ராகன் ஃப்ரூட்டு செடியே. எப்போ பூ விடுது காய் காய்க்குதுன்னு எல்லாம் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வச்சு பார்க்கலான்னு வச்சது தான் செம்மையாக வந்தது. அது நானே பதியம் எல்லாம் போட்டு நிறைய வச்சுருக்கேன். செடி நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை கொடி ஏற்றி இந்த பக்கம் விட்டால் இந்த பக்கம் இனிமேல் இந்த புரட்டாசி மாதத்துக்கு எனக்கு தேவையான அவரைக்காய் கிடச்சிடும். பாருங்கள், கொய்யாக்காய் நல்லா செம்மையாக கிடைக்குது. இன்னும் நிறைய கொய்யாக்காங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பறிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இவ்வளோ கிடைச்சிது இன்றைய அறுவடைகள். இன்றைக்கி என்னென்ன வந்ததுன்னு கரெக்டாக காட்டியிருக்கேன். வீடியோ தவறாமல் பார்த்துக்கோங்க. முல்லையும் இந்த பாருங்கள், மல் முல்லையும் கனகாம்பரமும் இவ்வளோ கிடைச்சிது. இது வந்து ஜாதி மல்லி. இது பாருங்கள், இது ஜாதி மல்லி இவ்வளோ கிடச்சிருக்கு. இது வந்து கொய்யாக்காய் கிடச்சிருக்கு. இது வந்து பசலைக்கீரை, இது வந்து பசலைக்கீரை பாருங்கள் இவ்வளோ கிடச்சிருக்கு. அந்த இந்த பசலைக்கீரை வந்து சுகருக்கு அவ்வளோவும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்காய் வந்து கண்டிப்பாக இருக்கும், ஒரு நாலு கிலோ இருக்கும். ஒரு இதில் ஒரு முருங்கைக்காவே கால் கிலோ வருது இந்த ஒரு முருங்கைக்காய். அப்படின்னா எத்தனை கிலோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. முருங்கைக்காய் இவ்வளோ கிடச்சிருக்கு. மொத்தம் சேர்த்து இன்றைய அறுவடைகள் நம்ம தோட்டத்தில் அறுவடையும் பண்ணேன், செடியும் நட்டேன், மிளகாய் நட்டு விட்டு வச்சுருந்தேன்னா அதையும் நட்டு வச்சுருக்கேன். இது போல் நீங்கள் உங்கள் வீட்டில் அறுவடை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தேன், பாதியிலே கட் ஆகிடுச்சு. அதுக்கடுத்து இதெல்லாம் பறிச்சுன்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் எல்லாம் கஷ்டப்பட்டு பறிச்சுன்னு வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். தவறாமல் பாருங்கள் என்னோடய வீடியோவை. Okay friends, bye.